இந்த பக்கம் மோட்டர் அடிச்சு நீங்க அதுக்குள்ள தான் விட போறீங்க, அந்த பக்கம் அது வெளியே வரப்போகுது. இதுல நீங்க மோட்டர் இறைச்சி என்ன பயன், இறைக்காம இருந்து என்ன பயன் சொல்லுங்க பாப்போம். இது வந்து வெயில் வந்தா மட்டும்தான் இதோட தாக்கம் வந்து கம்மியாகும். நீங்க கழிவு நீர் அகற்றுறதுக்கும் மழை தண்ணி போகிறதுக்கும் நீங்க கால்வாய் அமைச்சா மட்டும் பத்தாது. அதுல இருக்கிற நீங்க எல்லாத்தையும் வந்து ப்ராப்பரா நீங்க கிளீனிங் பண்ணா மட்டும்தான் இதுவாகும். இப்போ அங்க மரம் விழுந்திருக்கு, பட் அதை ஆக்கிரமிக்கிறதுக்கு யாராவது வந்தாங்களா? எதுவும் செய்யல, அப்படியே தான் இருக்கு. மக்கள் போயிட்டு தான் இருக்காங்க, வந்துட்டு தான் இருக்காங்களே தவிர நாங்க வந்து எங்களோட விதி இதுலதான் நாங்க வாழ்ந்தாகணுன்ற மாதிரி இருக்கு. இது என்னைக்கு மாறும்ன்றது தெரியல.
இதுக்கு நீங்க எதுவும் அரசுகிட்ட எதுவும் கோரிக்கை வைக்க விரும்புறீங்களா அது சார்?
இந்த மாதிரி மழை நீர் தேங்காம பாத்துக்கிட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா வீடுகளில் தண்ணி தேங்கக்கூடாது, கொசு வந்துடும், டெங்கு வந்துரும்னு சொல்ற நீங்க இந்த கழிவு நீர்ல கலந்து போற நாங்க வந்து யானைக்கால் நோயில பாதிக்கப்படுறோம், டெங்கு, மலேரியா, வீசிங் எல்லாப்பட்ட நோயிலையுமே நாங்க பாதிக்கப்படுறோம். வீடுகளில் நாங்க தண்ணி சேமிச்சா மட்டும் இந்த தண்ணி சேர்க்காதீங்க, கொசு உற்பத்தி ஆகுதுன்னு சொல்றீங்க. அப்ப இந்த தண்ணியில இருந்து நாங்க வீட்டுக்கு போறோமே, இந்த தண்ணியில நாங்க ஊறிக்கிட்டு இருக்கோமே, அப்ப எங்களுக்கு என்னென்ன நோயெல்லாம் வரும்? ஏன் அதை பத்தி ஆரம்ப சுகாதார நிலை நீங்க யாரும் ஏன் அதை சுகாதாரத்துறை அமைச்சர் ஏன் அதை கணக்கில் எடுத்துக்க மாட்டேன்றாரு? இது எல்லாத்தையுமே பார்த்து